ஒரு நிமிடம். நீங்கள் பேசும் வார்த்தைகள் உங்கள் நாக்கை விட்டு தாண்டும் போது நீங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள் என்று தெரியுமா? நபிகள் நாயகம் சல் அவர்கள் சொன்னார்கள், கோபம் என்பது ஷைத்தானின் ஒரு தீப்பொறி, அது உங்கள் மனதையும் உங்கள் ஈமானையும் எரிக்கிறது. கோபம் வரும்போது எழும்பி நின்றால் அமருங்கள், அமர்ந்திருந்தால் படுங்கள். இந்த எளிமையான செயலால் ஒரு நொடியில் உங்கள் அமைதியை திரும்பப் பெறலாம். உடனடியாக அது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறி இறைவனிடம் பாதுகாப்பு தேடுங்கள். உண்மையான வீரன் யார் தெரியுமா? சண்டையில் பலசாலி அல்ல. கோபம் வரும்போது தன் உள்ளத்தை கட்டுப்படுத்துபவனே அவனுக்கு allah வால் வாக்களிக்கப்பட்ட இடம் சொர்க்கம். உங்களை நீங்களே எரித்துக் கொள்ளாதீர்கள். கோபத்தை அடக்குங்கள். உமக்காக அல்ல, உமக்காக காத்திருக்கும் மறுமைக்காக. இந்த வீடியோ யாருக்கு அதிகம் பயனளிக்கும் என நீங்கள் நினைத்தால் அவர்களுக்கு இதை பகிருங்கள்.